Sri Sundara Kandam மூன்றாவது சர்க்கம். லங்கா தேவியை ஜெயித்தல். வாயு குமாரரும் வானர சிரேஷ்டரும் பெரிய வலிமையுள்ளவரும் புத்திமானுமான அந்த ஹனுமார் காலிறங்கின மேகத்திற்கு நிகரான லம்பம் என்கின்ற லம்ப பர்வதத்தின் சிகரத்தில் அழகிய சோலைகளையும் நீர் நிலைகளையும் உடையதும் இராவணனால் பரிபாலிக்கப்பட்டதுமான லங்கை என்ற பட்டணத்தில் வேண்டிய திறமையை மேற்கொண்டு இரவில் புகுதலுற்றார். சரத்கால மேகங்களுக்கு ஒப்பான மாளிகைகளால் விளங்குவதும் சமுத்திரம் போன்ற முழக்கமுடையதும் கடற்காற்று வீசப்பெற்றதும் விடபாவதி அதாவது அலகாபுரியைப் போலவே கொழுத்த சேனைகள் மிகுந்ததும் அழகிய தோரண வாயில் கட்டிய கோபுரங்களை உடையதும் வெள்ளிய தோரண வாயில்கள் உள்ளதும் சர்ப்பங்கள் வாழும் போகவதி நகரத்தைப் போல காவல் மிக்கதும் முக்கியமானதும் மின்னல்கள் உடையதும் மேகங்கள் நிறைந்ததும் நக்ஷத்திர மார்க்கம் வரையில் பரவியுள்ளதும் இந்திரனுடைய அமராவதி நகரம் போல் மந்த மாருதம் வீசப்பெற்றதும் பொன்மயமான பெரிய மதிற் சுவரால் சூழப்பட்டதும் கிங்கிணி மணிகளின் வரிசைகள் ஒலிக்கின்ற கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டதுமான அந்த பட்டணத்தை அவர் எங்கும் பார்த்து வியப்படைந்த மனத்தவராய் அருகில் சென்று மனமகிழ்ந்து மதிற்சுவரின் மேல் விரைவாக ஏறினார். பொன்மயமான வாயில்களாலும் வைடூரிய மணிகள் இழைத்த வேதிகைகளாலும் வஜ்ரம் ஸ்படிகம் முத்து இவைகளாலும் இரத்தினங்களாலும் இழைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட விண்ணில் பறந்தது போல் அழகிய உருக்கிவிட்ட பொன்னால் செய்யப்பட்ட கோபுரங்களாலும் வெள்ளியினால் செய்யப்பட்டு நிர்மலமான வெண்மை நிறம் உடையவைகளாய் வைடூரியங்களால் அலங்கரிக்கப்பட்ட படிகளாலும் இடையிலுள்ள ஸ்படிகமயமான தூசிகளாலும் அழகிய மத்திய கல்யாண முற்றங்கள் உள்ள வீடுகளோடு கூடிய வரிசைகளாலும் அன்றில் மயில் இவைகளின் ஒலிகளாலும் ராஜஹம்சங்களின் சஞ்சாரங்களாலும் வாத்திய முழக்கங்களாலும் ஆபரண ஒலிகளாலும் எங்கும் பிரதித்வனி உடையதாயும் இந்திரபுரியையும் தனக்கு நிகரில்லாததாகச் செய்து கொண்டு ஆகாயத்தை முட்டிக் கிளம்பும் அந்த லங்கை எனும் நகரியைக் கண்டு வானரரான ஹனுமார் அதனால் களி கூர்ந்தார். அந்த வீரர் அரக்கர் பதியின் பிரகாசமானதும் ஒப்புயர்வில்லாததும் வளம் நிறைந்ததும் மிக அழகானதுமாகிய அந்நகரைக் கவனித்துப் பார்த்து ஆலோசித்தார். பிரயோகிக்கத் தயாராகவே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆயுதங்களோடு கூடின இராவண சேனைகளால் காக்கப்படுகின்ற இந்த பட்டணம் வேறொருவரால் வலிமையினால் கேடு விளைவிக்க சாத்தியமானது அன்று.
பிரசித்தமான இது குமுதன், அங்கதன் இவர்களுக்கும் பெரிய வானரரான சுஷேணருக்கும் மைந்தன், த்விவிதன் இவர்களுக்கும் வேண்டுமென்றால் அடையக்கூடிய இடமாக ஆகும். சூரியனுடைய புத்திரர்க்கும் சுக்ரீவர்க்கும் குஜபர்வர் என்ற வானரர்க்கும் கரடிக்கும் அதாவது ஜாம்பவானுக்கும் கேதுமாலருக்கும் எனக்குந்தான் வரக்கூடியதாக ஆகும். மகாபாகுவான வானரர் ஸ்ரீ ராகவருடையவும் லக்ஷ்மணருடையவும் வலிமையையும் ஆண்மையையும் உற்றுணர்ந்து மனதினில் மகிழ்வுற்றவராய் ஆனார். ஹனுமார் என்ற கபியானவர் அரக்கர் பதியின் ஒளி மிகுந்த நிர்மலமாய் விளங்குகின்ற பெரிய மாளிகைகளால் இருளன்றி புகழ் மலிந்த அணங்கெனத் தோன்றுவதான அந்த நகரியை ரத்தின பிரபை என்னும் வஸ்திரம் உடுத்ததாயும் பசுமாட்டுக் கொட்டில்களைச் செவிக்கணிகளாய் அணிந்ததாயும் யந்திர சாலை எனும் ஸ்தனங்களுடையதாயும் பூர்த்தியாய் குறையின்றி இருப்பதாயும் அலங்கரிக்கப்பட்டதாயும் எதிரிலே பார்த்தார். அப்பொழுது அந்த நகர தேவதை உள்ளே போகிற மிகவும் வலிமையுடைய வாயு குமாரரான வானர சிரேஷ்டரை ஸ்வய உருவத்தோடு கண்டாள். ராவணனால் பரிபாலிக்கப்பட்ட அந்த லங்கா தேவதை அந்த வானர சிரேஷ்டரைக் கண்டு விகார முகத்துடனும் தோற்றத்துடனும் தானாகவே அத்தருணத்தில் கிளம்பினாள். வீரரான அந்த வாயு குமாரரின் எதிரில் நின்றாள். பெரும் சத்தத்தை இட்டுக் கொண்டு வாயு குமாரரைப் பார்த்து பேசினாள். யார் நீ, குரங்கே? எந்த காரியத்தோடு இங்கு வந்தாய்? உண்மை எதுவோ அதையே சொல்லிவிடு. அப்படியானால் உனது பிராணன்கள் நிலைத்திருக்கும். ஓ வானரா, இந்த லங்கை எல்லா பக்கங்களிலும் இராவண சைன்யங்களால் செருக்குண்டு காப்பாற்றப்படுகின்றது. உன்னால் பிரவேசிப்பதற்கு முடியாது நிச்சயம். உடனே வீரரான ஹனுமார் எதிரில் நிற்கின்ற அவளைப் பார்த்து என்னை நீ எதைக் கேட்கிறாயோ அதை உண்மையாக உனக்கு சொல்வேன் என்று சொன்னார். நீ யார்? குரூபமான கண்கள் கொண்டவளாய் என்னை எதற்காக தடுத்து பயங்கரமானவளாகவே வெருட்டுகிறாய்? மேலும் கோட்டை வாசலில் நிற்கிறாய்? வேண்டிய ரூபமெடுக்க வல்ல அந்த லங்கை மாது ஹனுமாரின் வார்த்தையைக் கேட்டு கோபம் கொண்டவளாய் வாயு குமாரரைப் பார்த்து கடினமான வார்த்தையைச் சொன்னாள். நான் ராக்ஷச ராஜனாகிய வலிமை தங்கிய இராவணனுடைய கட்டளையை பூர்த்தி செய்பவள். ஒருவராலும் வெல்ல முடியாதவள். இந்த பட்டணத்தைக் காக்கின்றேன். குரங்கே, என்னை அலக்ஷியம் செய்து பிரவேசிப்பதற்கு உன்னால் முடியாது. இப்பொழுதே என்னால் கொல்லப்பட்டவனாய் பிராணன்களால் விடப்பட்டவனாய் பெருந்துயில் கொள்ளப் போகிறாய்.
வானரா, நானே லங்கா நகரம் ஒருவளாகவே எல்லா பக்கங்களிலும் ஜாக்கிரதையாகக் காக்கின்றேன். என்னால் இது உனக்காகத்தான் சொல்லப்பட்டது. லங்கையின் வார்த்தையைக் கேட்டு வாயு குமாரராகிய வானர சிரேஷ்டராகிய அந்த ஹனுமார் சங்கடத்தில் ஆழ்ந்தவராய் வேறொரு மலை போல் அசையாது நின்றார். அந்த தாவிச் செல்வதில் வல்லவரான மேதாவியான வானர சிரேஷ்டர் பெண்ணுருவம் எடுத்த பயங்கரமான அவளைக் கண்ணுற்று பிறகு சாத்வீக ஸ்வபாவத்துடன் சொன்னார். அட்டாளக பிராகார கோபுர வாயில்களுடன் கூடின லங்கா நகரத்தைப் பார்க்கப் போகின்றேன். இதற்காகத்தான் வந்தவன். எனக்கு இது விஷயத்தில் குதூகலம் மிகுந்துள்ளது. இங்கு எனது வரவு லங்கையின் காடுகளையும் சோலைகளையும் சிறு தோட்டங்களையும் பெரிய மாளிகைகளையும் எல்லாவற்றையும் பார்ப்பதற்கே. வேண்டிய உருவமெடுக்க வல்ல அந்த லங்கா தேவதை அவருடைய அந்த வார்த்தையைக் கேட்டும் மீண்டும் கடின சொல் நிறைந்த சொல்லையே சொன்னாள். துர்ப்புத்தியுள்ள அற்பக் குரங்கே, இப்பொழுது அரக்கர்கோன் பாதுகாப்பிலுள்ள என்னை ஜெயிக்காமல் உனக்கு இந்த பட்டணம் காண முடியாது. அப்பொழுது அந்த வானர வீரர், நல்லாய், இந்த நகரத்தைப் பார்த்துவிட்டு வந்தது போலவே போவேன் என்று அந்த நிசாச்சரியைப் பார்த்துச் சொன்னார். அப்பொழுது அந்த லங்கா தேவதை அச்சந்தரும்படியான பேரொலியைச் செய்து வேகமுடையவளாய் வானர சிரேஷ்டரை கைத்தலத்தினால் அறைந்தாள். லங்கினியால் அடிக்கப்பட்ட வாயு குமாரராகிய வீரியவானான வானர வீரர் அப்பொழுது பேரிரைச்சலை அதிகமாக முழக்கினார். அப்பொழுது அந்த ஹனுமார் கோபத்தால் தன்னை மறந்தவராய் இடது கையின் விரல்களை நன்றாய் இறுக்கி மூடிக் கொண்டார். இவளை முஷ்டியால் குத்தினார். பெண் என்று எண்ணிக் கொண்டிருப்பவரால் தானாகவே அதிக கோபம் காட்டப்படவே இல்லை. அந்த ராக்ஷசி அந்த குத்தினாலேயே சிதறின அங்கங்கள் உடையவளாய் விகாரமான முகத்தையும் தோற்றத்தையும் உடையவளாய் பூமியில் திடீரென்று விழுந்தாள். அதனால் அறிவிற் சிறந்தவரும் ஆண்மையிற் சிறந்தவருமான ஹனுமார் வீழ்த்தப்பட்டிருக்கும் அவளைக் கண்டதும் அவளைப் பெண்ணென எண்ணமுற்றவர் ஆதலின் கருணை கூர்ந்து அருளினார். அதன்பின் அந்த லங்கா தேவதை வானர சிரேஷ்டரான ஹனுமாரைப் பார்த்து மிகவும் பயந்து நடுங்கினவளாய் நாக்கு தழுதழுத்ததாகவே செருக்கு நீங்கின வார்த்தையைச் சொன்னாள். பெருந்தோளுடையவரே, என் மீது அருள் புரியும். சாந்தரான வானர சிரேஷ்டரே, என்னைக் காத்தருளும். மிகு வலிமையுடைய குணவான்கள் நியாய நெறியிலேயே தவறாமல் நிற்கின்றார்கள். மிகு வலிமையுடைய வானரரே, நானோ ஸ்வயமான லங்கா என்ற நகர தேவதை. வீரரே, நான் உம்மாலேதான் பராக்கிரமத்தால் ஜெயிக்கப்பட்டேன்.
வானரேஸ்வரரே, பிரம்மதேவரால் எனக்குத் தானாகவே கொடுக்கப்பட்ட வரப்பிரதானம் எப்படியோ அப்படியே உண்மையான பின் சொல்லும் விஷயத்தைச் சொல்லுகிற என்னிடத்தில் இருந்து கேளும். உன்னை ஒரு வானரன் பராக்கிரமத்தால் எப்பொழுது வசமாகச் செய்து கொள்ளுகிறானோ அப்பொழுதே ராக்ஷசர்களுக்குக் கேடு வந்தது என்று உன்னால் அறிந்து கொள்ளப்பட வேண்டியது. சந்தேகம் இல்லை. சௌம்யரே, தங்களது காரியப் பெருக்கால் அந்தக் காலம் இப்பொழுது வந்தது. நிச்சயம். பிரம்மாவினால் விதிக்கப்பட்டது சத்யம். அதற்குத் தவறுதல் ஒருபோதும் இல்லை. துராத்மாவான ராஜாவான ராவணனுக்கும் அதுவன்றி ராக்ஷசர்கள் எல்லோருக்குமே சீதையின் நிமித்தமாய் விநாசம் வந்து கிட்டிக் கொண்டது. வானரோத்தமரே, ஆதலால் ராவணனால் பரிபாலிக்கப்பட்ட பட்டணத்துள் தாராளமாய்ப் புகுந்து இவ்விஷயத்தில் எந்தெந்தக் காரியங்களைச் செய்ய விரும்புகின்றீரோ அந்த எல்லா காரியங்களையும் செய்து கொள்ளும். வானர வீரரான நீர் ராக்ஷச மன்னனால் ஆளப்பட்டதும் சாபத்தாலே கேடடைந்ததும் நலம் பயப்பதுமாகிய பட்டணத்தில் நன்றாய்ப் புகுந்து இஷ்டப்படி சென்று எல்லாவிடங்களிலும் வேண்டியமட்டில் கற்பினில் சிறந்த ஜனகரின் திருமகளை ஆராய்ந்து தேடும். மூன்றாவது சர்க்கம் முற்றுப் பெற்றது. இவ்விதம் புராதனமான ஸ்ரீ ராமாயணத்தில் பதினாறாவது தினத்தில் நடக்கும் கதையின் பிரசங்கம் முடிவு பெற்றது.